வணக்கம். என் பேர் தீபக். நான் வந்து நம்ம போன வாரம் வந்து ஒரு nifty அனாலிசிஸ் பண்ணியிருந்தோம். அப்போ அந்த nifty அனாலிசிஸ் பண்ணும்போது nifty வந்து இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற ஒரு லெவலில் இருந்தது. அப்போ நான் சொல்லியிருந்தேன், இருபத்தி நாலாயிரம், இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு இந்த நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இருபத்தி நாலாயிரமோ இல்லை இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு நம்ம ஹோல்டு பண்ணிட்டோம் அப்படின்னா, ப்ரீவியஸ் லெவல், அதாவது நிஃப்டியோடைய மல்டி ரெசிஸ்டன்ஸ் லெவல் அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஐம்பத்தி நாலு அந்த லெவல் வந்து நம்ம கடந்து போயிடுவோம். இந்த சார்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த லெவல்ஸ் பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள். இங்கே இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றம்பத்தொன்று, நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு. ஸோ இதை நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி பத்தொம்போது இருக்கும்போது இது வந்து இருபத்தி நாலாயிரம் ஹோல்டு பண்ணிடுச்சு அப்படின்னா நம்ம இதை வந்து கடந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு. இதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆப்ஷன் செயினில் இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி பத்தொம்போது இருக்கும்போது இருபத்தி நாலாயிரம் புட் ஆப்ஷனில் ஹெவி ரைட்டிங் இருந்தது. இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுலேயுமே ஹெவி ரைட்டிங் இருந்தது. அப்புறம் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி பதினாறு அப்படிங்கிற இந்த லோ மார்க் பண்ணுறேன் பாருங்க. இந்த லோ வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த லோவை உடைச்சா நம்ம ப்ரீவியஸ் லோ, அதாவது இந்த லோவை உடைச்சி இன்னும் கீழே போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதை ஹோல்டு பண்ணிட்டோம், இருபத்தி நாலாயிரத்தை ஹோல்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றம்பத்தொன்று ஐம்பத்தி நாலு, இந்த நாலு கேண்டில் நீங்கள் பார்க்கலாம் இந்த டெய்லி கேண்டிலில், இதை வந்து நம்ம கடந்து போயிடுவோம்னு சொல்லியிருந்தேன். நான் சொன்ன மாதிரி இதுக்கு ரீசன் வந்து ஆப்ஷன் செயினில் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு, முந்நூற்றம்பது, நானூறு, இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு கால் ஆப்ஷன்லையுமே எக்ஸிட் இருந்தது. ஸோ அதெல்லாம் நான் கிளியராக சொல்லியிருந்தேன். இருபத்தி நாலாயிரம் நம்ம ஹோல்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா, அதாவது அந்த நூற்றி இருபது பாயிண்ட்டை நம்ம ஹோல்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்ம வந்து இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலை கடந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரு நம்ம போயிடுவோம். அந்த நம்பரை நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மனப்பாடம் பண்ணி வைக்க வேண்டிய நம்பரு இங்கே இருக்குது, ரைட்டா? இந்த லைன் இதை தாண்டிடுவோம். இதை தாண்டிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு, இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு லெவலுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதுவே பாருங்க என்ன ஆச்சுன்னா கிளியராக இருபத் இந்த லோ பாருங்க இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு. ஸோ இருபத்தி நாலாயிரத்துக்கு மேலே க்ளோஸ் ஆயிடுச்சு. இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி பதினாறையும் உடைக்கல.
மேலே வந்து நான் நம்ம சொன்ன மாதிரி இந்த ரெசிஸ்டன்ஸ், மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு கடந்துடுச்சு. நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, இதுக்கு மேலே வந்து nifty வந்து பை ஆன் டிப்ஸ் ஆகிடும் அப்படின்னு சொன்ன நம்பர் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு, அதுக்குமே மேலே போயிடுச்சு. இப்போ இந்த ரெட் லைன் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த ரெட் லைன் பாருங்க, இங்கே ஒரு கேப் இருந்தது ஃபர்ஸ்ட் ஆகஸ்ட் அப்புறம் செகண்ட் ஆகஸ்ட் நடுவில் ஒரு கேப், ஒரு கேப் டவுன். அதோடைய ஹை வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ரைட்டா? அந்த லைன் போட்டிருக்கேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா nifty இங்கே தான் தேர்ஸ்டே எக்ஸ்பைரி டே அன்னைக்கு அப்படி தொட்டுட்டு கீழே வந்தது. மேலே ஒரு கேப் ஃபில் பண்ண வேண்டிய இடம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. ஸோ இதுதான் வந்து நம்ம பேசின லெவல். அதுக்கு மேலே இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு அப்படின்னு ஒரு லைன் போட்டு வச்சிருக்கிறேன். இதுக்கு மே இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு வீக்லி சார்ட்டையுமே பார்த்துடலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு வீக்லி சார்ட், nifty ஒரு வீக்லி சார்ட்டு. இது வந்து ஒரு பிளெயின் சார்ட். என்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா வெறும் இச்சிமுக்கு இச்சிமுக்கு எப்படி ஆட் பண்ணியிருக்கேன்னா, அதோ இங்கே வந்து இச்சிமுக்கு க்ளவுடுன்னு இருக்குது, ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இச்சிமுக்கு க்ளவுடில் சில விஷயங்களை வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம், ரைட்டா? இம்பார்ட்டன்ட் விஷயங்களை. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சீக்கு ஸ்பேன் இந்த ஒரு லோ அடிச்சது இல்லையா, அதுக்கப்புறம் இந்த லோவை இந்த இடத்துல தான் உடைச்சது. ஸோ இந்த லோவை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிடுவோம். இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும், மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழு. ஸோ அந்த லைனில் மார்க் பண்ணியாச்சு. ஸோ ஒரு முக்கியமான சப்போர்ட் ஏரியா. அதுக்கு முன்னாடி இதோ இங்கே இருக்குது பாருங்கள், இந்த ஒரு மேலே ஒரு கேண்டில் மாதிரி தெரியும், ஒரு ஒரு மலை மாதிரி தெரியுது இல்லையா, அந்த மலையை மார்க் பண்ணலாம். இந்த நம்பர் வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அங்கே தான் நம்ம ரெசிஸ்டன்ஸுமே இந்த இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ இந்த நம்பர் நம்ம டார்கெட்டாக சொல்லியிருந்தோம் முன்னாடியே. ஸோ அந்த நம்பரை இப்போ அடித்தாச்சு. ஸோ ரைட், ஸோ இதுவும் முடிஞ்சிருச்சு. இப்போ முக்கியமானது வந்து இதுவும் பார்க்கலாம். இந்த இந்த கேண்டில் இருக்கு இல்லையா, இந்த கேண்டிலோடைய லோவை பாருங்கள். இந்த லோவை மார்க் பண்ணால் நம்மளுக்கு கிடைக்கிற இந்த இந்த கேண்டில் பாருங்கள், twenty four five sixty seven இல்லையா. இப்படியே கொஞ்சம் அப்படியே லைட்டாக அப்படியே லெஃப்ட்டுக்கு மூவ் பண்ணலாம். இந்த கேண்டில் லோ பாருங்கள், இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாலு. இந்த கேண்டிலோடைய ஹை இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தெட்டு. இது ஐநூற்றி முப்பத்தி ஏழு. இது வந்து இது ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் நம்ம கிளியர் பண்ணிடுவோம்னு சொன்ன அந்த ரெசிஸ்டன்ஸ். ஸோ நம்ம இதில் முக்கியமான வெறும் இச்சிமுக்குவை வச்சு ஒரு சார்ட் வந்து ஒரு லைன் மார்க் பண்ணிட்டோம், ரைட்டா? ஸோ இதுவே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். இப்போ இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டை நம்ம கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த மலை இங்கே இருக்குது, ரைட்டா? இந்த மலையை வந்து நம்ம ரெட் மார்க் பண்ணிடலாம். அதாவது இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் nifty-யில். இப்போ இங்கே ஒரு லைன் இருக்குது, இதை மார்க் பண்ணிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஸோ ரொம்ப சிம்பிளாக சொன்னோம்னா தேர்ஸ்டேவுடைய ஹை இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டை நம்ம கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம இருபத்தஞ்சாயிரத்தி முப்பது, இருபத்தஞ்சாயிரத்தி எழுபத்தி எட்டு இந்த நம்பரை நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதுக்கு மேலே க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணுக்கு போயிடுவோம். இதுதான் வந்து அடுத்ததாக நடக்கக்கூடியது. சப்போர்ட் எங்கே இருக்குது? சப்போர்ட், ஃபர்ஸ்ட் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளோசிங் பேசிஸ் ஸ்டாப் லாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாலு, அதுக்கு கீழே இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறுன்னு வச்சுக்கோங்க. அந்த முந்நூறு ஏன் அப்படின்னா அதுதான் மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் இருந்தது இல்லையா, அந்த இந்த twenty four three fifty four levels இல்லையா? அப்புறம் ஒரு டூ சிக்ஸ்டி த்ரீ லெவல் அடிச்சிருப்போம் போன வாரத்தில். இதை வந்து நம்ம ஒரு வேலை பண்ணலாம், நம்ம ஒரு டெய்லி சார்ட்டை லோட் பண்ணலாம். ரைட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதுவுமே இச்சிமோக்கு தான் போட்டிருக்கேன். இச்சிமோக்குல இது ரொம்ப முக்கியமான ஒரு சார்ட்டு. இது இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். ஸோ இதை நான் எப்படி யூஸ் பண்ண போகிறேங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. லைன்ஸ் வந்து மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இங்கே ஒரு ஃப்ளாட்டாக தெரியுதா க்ளவுடு? இந்த ஃப்ளாட் லைனில் அப்படி வைக்க போகிறேன். அந்த ஃப்ளாட் லைன் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த நம்பர்ஸ் தெரியும், இங்கே மேலே தெரியுது பாருங்கள். அதோடைய நம்பர் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ஸோ இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்பத்தஞ்சுக்கு இந்த லைனை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். அங்கே என்ன நம்பர் இருக்கோ அதை தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இந்த நம்பர், ரைட்டா? அடுத்தது இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் டெமா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, டபுள் எக்ஸ்போனென்ஷியல் மூவிங் ஆவரேஜ். இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி அஞ்சு. இங்கே பார்க்கலாம் அந்த டெமா நம்பரை, இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி அஞ்சு. ஸோ இதுவுமே நம்ம மார்க் பண்ணிடலாம். மேலே ஒரு போடு போட்டு இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பரையும் மார்க் பண்ணிடலாம். இருங்க, இதுக்கு மேலே இதை வந்து தூக்கி டாப்பில் வச்சுருவோம். ரைட். இப்போது இந்த லைன் இங்கே ஒரு ஃப்ளாட் ஆகுது பாருங்க, இல்லை இந்த மலை இருக்கு இல்லையா சீக்கு ஸ்பேனில், இதோட டாப் மார்க் பண்ணுவோம். இது பாருங்க இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபத்தெட்டு. இங்கே பார்க்கலாம் அந்த நம்பர் எழுபத்தி எட்டு அப்படின்ற லெவலில் இருக்குது. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா twenty five thousand two nought ஃபைவ்லேருந்து twenty five thousand two seventy eight இதுதான் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ இது வந்து அடுத்த லெவல்ஸ் இல்லையா? இப்போ எங்கே முட்டிட்டு நிற்குதுன்னு பாருங்க. இப்போ முட்டிட்டு பார்க்குறது எங்கே? இந்த க்ளவுட் தெரியுதா? இங்கே இந்த க்ளவுடில் இந்த கேண்டில் போய் முட்டிட்டு நிற்குது பாருங்க, தெரியுதா? கரெக்டாக க்ளவுடில் தான் முட்டுது. இப்போ நம்ம ப்ரைஸ் ஆக்ஷன்லையோ எங்கேயோ ப்ரைஸ்லலாம் மார்க் பண்ணல, லைனில் இந்த க்ளவுடில் மார்க் பண்ணுறோம். இந்த க்ளவுடோடைய லெவல் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே இந்த க்ளவுடில் வைக்கிறேன். ஐம்பத்தி ஒரு வேலை பண்ணலாம், க்ளவுடோடைய நம்பர் இங்கே பார்த்துக்கலாம். இங்கே வச்சிங்கன்னா க்ளவுடோடைய நம்பர் வந்து இங்கே இச்சிமோக்குள்ள தெரியும். இந்த க்ளவுடில் இருக்கிற நம்பர் பார்த்துங்கங்க, கடைசியில் இருக்கிற அந்த green level twenty four eight hundred and fifty இங்கே வரும் அந்த number eight hundred and fifty. So twenty four eight fifty அப்படிங்கிற லெவலை மார்க் பண்ணிடலாம். டுவெண்ட்டி ஃபோர் எயிட் ஃபிஃப்டி ரைட்டா? இப்போது இதையே ப்ரைஸ் ஆக்ஷனாக கன்வெர்ட் பண்ணாலும் அங்கே தான் வருது பாருங்கள். இந்த கேண்டிலோடைய ஹைலாம் பாருங்கள், இந்த கேண்டிலோட லோ பாருங்கள். இப்போ இந்த இந்த இங்கே ஒரு இது இருக்கு இல்லையா, இதோ பார்த்தீங்களா, இங்கே ஒரு கேப். இந்த லைன் போட்ட உடனே இதோடைய லோ பாருங்க twenty four eight seventy four, அதுதான் அந்த லெவல் தான் கிளியராக ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி நம்மளுக்கு தேர்ஸ்டேயோடைய ஹையை கிராஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைன்னா கீழே விழுந்தா எங்கே விழலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த ஃப்ளாட் லைன் இருக்கு இல்லையா, இங்கே இந்த கேண்டிலை விட்டுருங்க, கீழே ஒரு ஃப்ளாட் லைன் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு லைன் பிளேஸ் பண்ணுவோம். Twenty four six seven six seventy seven. அது கீழே இங்கே பாருங்கள், இந்த க்ளவுடோடைய ஃப்ளாட் ஆகிற இடம் வந்து இங்கே இருக்குது இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு. முக்கியமானது இந்த இடம், இங்கே மலை மாதிரி இருக்கு இல்லையா, இந்த மலையில் வைக்கலாம். இதை ஆஃப் பண்ணிடலாம். Let's say twenty four three hundred. So இதுலேருந்து நமக்கு கிளியராக என்ன தெரியுதுன்னா, ஃபால் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு இந்த நம்பரை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிங்கன்னு சொல்லியிருந்தேன் கரெக்டாக. அந்த லெவலுக்கு வந்தாலோ இல்லை ஐநூற்றி எழுபத்தி மூணு இந்த அறுபத்தி ஏழு இருக்கு இல்லையா, இந்த அறுபத்தி ஏழுலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ஐநூற்றி முப்பது முப்பத்தி ஏழு லெவல் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிங்கன்னு சொன்ன நம்பரு, அது இந்த நம்பர் இங்கே இருக்குது. இங்கே வந்தால் நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணலாம் ரைட்டா. ஆட் பண்ணிவிட்டு ஸோ ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் இன்கேஸ் இன்னும் கொஞ்சம் கீழே வருது அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது முந்நூற்றி ஐம்பத்தி நாலு லெவலில் வாங்கிட்டு இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு க்ளோசிங் பேசிஸ் ஸ்டாப் லாஸ் வச்சுக்கலாம். அப்படி அந்த பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, ஒன்று இதை தாண்டி இப்பயே போகணும், இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பதை தாண்டி மேலே போகணும். அப்படி இல்லைன்னா கீழே சப்போர்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ மார்க்கெட் இருபதாயிரத்துக்கு போகும், இருபத்தி இருபத்தி இரு ரெண்டாயிரம் போகும்னு பல பேர் பல நாளாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க ரைட்டா. அதெல்லாம் இப்போதைக்கு நம்ம மறந்துடுவோம். நம்ம எது வரைக்கும் அதை மறந்துடணும் அப்படின்னா, இந்த லோவை நம்ம பிரேக் பண்ணாத வரைக்கும். இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு ரீசெண்ட் லோ இல்லையா, இதை நம்ம உடைக்காத வரைக்கும் அதை பற்றி பேசவே வேண்டாம் நம்ம. ஸோ மேலே தான் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ எங்கெல்லாம் வந்து இது இதோடைய ஒரு ஃபிபோ ஒன்று போடலாம். ஸோ இது இந்த வீடியோவுடைய இவ்வளோ டீட்டெயில்டாக போகிறதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு முக்கியமான ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நம்ம nifty அனாலிசிஸ் பண்ணுறோம், ரெண்டாவது நம்ம எங்கே போகும் அப்படின்றதுக்கான வாய்ப்பு நம்ம, அதுவும் இல்லாமல் நம்ம டெக்னிக்கலாக கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது இவ்வளோ டீட்டெயில்டாக பேசிகிட்டு இருக்கோம் ரைட்டா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற டார்கெட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு, அறுநூத்தம்பது, அறுபத்தொன்று ஏதோ கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அஃப்கோர்ஸ் இப்படியே மேலே போயிடாது, ஒரு ஒரு கீழே ஒரு டவுன் டிக் வரும். அதுக்கப்புறமா இந்த நம்பரை ஹோல்டு பண்ணுற வரைக்கும் நம்ம மேலே தான் போகும். இப்போதைக்கு இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு இந்த நம்பர் ஞாபகம் வச்சுக்கிங்க. இருபத்தி நாலாயிரம், இருபத்தி மூணாயிர இருபத்தி நாலாயிரத்தி இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு இந்த லெவல் நம்ம உடைக்காத வரைக்கும் பிரச்சனையே இல்லை, மேலே தான் போக போகிறோம். ரைட்டுங்களா? ஸோ இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது நான் வந்து நோட்டீஸ் பண்ண ஒரு விஷயம் இதில் பாருங்க. இது வந்து நான் எக்ஸ்பைரி அன்னைக்கு, அதாவது தேர்ஸ்டே அன்னைக்கு எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டு. இன்னைக்கு டேட்டா வெள்ளிக்கிழமை டேட்டா மாறிடுச்சு. ஸோ இதில் என்ன தோழி பார்த்தோன்னா, இது வந்து இருபத்தி ஆறாம் தேதி எக்ஸ்பைரி ஒரே ஆப்ஷன் டேட்டா. இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றம்பது கீழே கால் ஆப்ஷன் ஃபுல்லாக எக்ஸிட் ஆச்சு. இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுல ஐம்பத்தி மூணு லட்சம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இருபத்தஞ்சாயிரம் கால் பாருங்க, நாலு லட்சம் எக்ஸிட் பண்ணாங்க. அதை தான் இங்கே எழுதியிருக்கேன். Twenty six option chain, twenty five thousand C E seeing four lakh exit, twenty four five hundred P E having highest O I அப்படின்னு. ரைட்டா? அடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டு இங்கே பார்த்தா இருபத்தி ஆறாயிரம் காலில் பாருங்க, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் எக்ஸிட் நடக்கிறது. அப் டு இருபத்தி ஆறாயிரத்தி நூறு வரைக்கும் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கால் ஆப்ஷன் எழுதுறாங்க. அதே நேரத்தில் இருபத்தி ஆறாயிரம் புட் ஆப்ஷன் பதினஞ்சு லட்சம், சின்ன நம்பர் கிடையாது, பதினஞ்சு லட்சம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ அதுதான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். Twenty six thousand C E one point two nine lakh exit இங்கே இருக்கு. Twenty six thousand P E has fifteen point three lakhs O I இங்கே இருக்கு. Twenty six thousand C E change in O I three point one seven lakhs அப்படின்னு போட்டிருக்கேன், அது இங்கே இருக்கு. Twenty six thousand five hundred P E two point four two lakhs இங்கே இருக்கு. So that the exits at, அதாவது இருபத்தஞ்சாயிரம் கால் ஆப்ஷனில் நடக்கிற எக்ஸிட்டும் இருபத்தி ஆறாயிரம் கால் ஆப்ஷனில் நடக்கிற அடிஷனுமே பார்த்தா ஒரு ஆல் டைம் ஹை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தோணுது. இது வந்து கம்ப்ளீட்டாகவே என்னோட டேட்டா வந்து நான் அனலைஸ் பண்ணுற விதம் வந்து கம்ப்ளீட்டாக தப்பாகவே இருக்கலாம். ரைட்டா? நான் என்ன பண்ணுறேன்னா டேட்டா என்ன இருக்கோ அதை அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதனால் இந்த பதிவை பார்த்து நீங்கள் போய் பெரிய ஓடிஎம் கால் ஆப்ஷனோ இதுவோ வாங்காமல் வாங்கி இது பண்ணிங்கன்னா அது உங்களுடைய முழுக்க முழுக்க உங்களுடைய ரிஸ்க்கு தான். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட்டா? இது ஒரு டேட்டா ரெப்ரசன்டேஷன், என்ன இருக்கோ அது சொல்லியிருக்கிறேன். அவுட் ஆஃப் the மணி ஆப்ஷன்ஸை பற்றி நீங்கள் ஆப்ஷன் trading க்கு தனியாகவே நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கிறோம். தெரிஞ்சிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. பண்ணாதீங்க. Option buying, naked buying options பண்ணாதீங்க. இந்த டேட்டாவை பார்த்தா ஒரு புல் கால் ஸ்ப்ரெட் அப்படிங்கிறத கிரியேட் பண்ணுற மாதிரி தோணுது. ஸோ பேங்க் nifty அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன். Thank you. வாழ்க வளமுடன்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.